இந்திய அளவுல முன்னணி கதாநாயகனாக இருக்கக்கூடியவர் கதாநாயகர் நாகார்ஜுனா அவர்கள். இவர் பாத்தீங்கன்னா ரீசெண்டா குபேரா அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நடித்திருந்தாரு. இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாகி மக்கள் மத்தியில, குறிப்பா நாகார்ஜுனா அவர்களுடைய ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது அப்படின்னே சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து தற்போது நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் வெளியான ஒரு திரைப்படம், லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான ஒரு திரைப்படம் கூலி திரைப்படத்துல வில்லனாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்திலையும் பாத்தீங்கன்னா இவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு அப்படிங்கிறது கிடைத்திருந்தது. குறிப்பா நாகார்ஜுனா அவர்களுக்கு வழங்கிய அந்த ரோல் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டா அவர் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் மக்கள் பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தொடக்க காலங்கள்ல நாகார்ஜுனா அவர்கள் நடித்திருந்த ஒரு திரைப்படம் ஆக்கரி போராட்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். ஸோ இந்த திரைப்படத்தை பொறுத்த மட்டும் ஸ்ரீதேவி அவர்கள் வந்துட்டு கதாநாயகியாக நடித்திருந்தாங்க. ஸோ இந்த திரைப்படம் வணிக ரீதியா மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒரு பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சாதனையை படைத்த ஒரு திரைப்படம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தை பற்றி தற்போது நாகார்ஜுனா அவர்கள் ஒரு கருத்து அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார். மிகவும் ஓப்பனாக அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்கரி போராட்டம் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் ஹிட் ஆச்சு அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் அப்படிங்கிறது அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் ராகவேந்திர ராவ் அவர்கள் தான். அதே மாதிரி அந்த திரைப்படத்துல எனக்கு ஜோடியாக நடித்திருந்த ஸ்ரீதேவி அவர்களும் இந்த திரைப்படத்துல மிகப்பெரிய பணியாற்றியிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த திரைப்படம் வெற்றி பெறுவதற்கான காரணமே. மற்றபடி நான் ஒரு பொம்மை போலதான் அந்த திரைப்படத்துல செயல்பட்டிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி மிகவும் ஓப்பனாக ஒரு எந்த ஒரு தயக்கமும் இன்றி இப்படி பேசியிருக்கிறாரு.